Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போறோம்னா, கம்ம கம்முன்னு கருவாட்டு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்யணும், ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வர்றதும் எப்படின்றதும் சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த கருவாட்டு குழம்பு எந்த கருவாட்டில் செஞ்சாலும் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் திக்காகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வாங்க இந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டியில் செய்யக்கூடாது, அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து கருவாட்டு குழம்பு செய்யக்குள்ள டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு எப்பவுமே சூடுன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யக்குள்ள சூட்டை அது தணிக்கும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குதுன்னா லைட்டாக மாறட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் கீரைனாப்பில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம் போதும். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 200 கிராம் அளவு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் மொத்தமாக ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது 30 செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், 30 செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம்.
அதே போல் மசாலா வதக்கக்குள்ளே அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. மண் சட்டி சீக்கிரமாகவே கரைஞ்சி போயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி வவ்வா கருவாடும் சங்கரா கருவாடும் எடுத்திருக்கேன். கூடவே 3 ஓட்டாம்பரம் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதில் இந்த கருவாடு தான் சேர்க்கணும்னு இல்லை, எந்த கருவாடு சேர்த்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருவாடை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். அடுப்பு ஹையில் வச்சனாக்கா குழம்பு நல்லா சீக்கிரமாகவே சுண்டி ஒரு மாதிரி செனாரண போல் ஆகிடும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம சிம்மில் வச்சோனாக்கா குழம்புல இருக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து கருவாட்டு குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நம்மளோட கருவாட்டு குழம்பு நல்லா சூப்பராக கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. வீடே கம கமன்னு வாசனையாக இருக்குது. இதே போல் மெத்தடில் நீங்களே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹெவி மசாலா எதுவுமே சேர்க்காம இதே மாதிரி வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போட்டு செஞ்சாலே குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.